ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் களமிறங்குற நிலையில ரசிகர்களோட ஆதரவு வாக்குகளா எந்த அளவுக்கு மாற வாய்ப்பு இருக்குன்னு, இதுவரைக்கும் தமிழகத்துல புதுசா தொடங்கப்பட்ட அரசியல் கட்சிகள் எவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்காங்கன்னு புள்ளி விவரங்களோட தெளிவா பார்க்கலாம் வாங்க. தமிழக வெற்றி கழக மாநாட்டில் தன்னுடைய கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாரு அப்படிங்கிற விளக்கத்தை விஜய் கொடுத்திருந்த நிலையில ரெண்டாயிரத்து அஞ்சுக்கு பிறகு தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட தேமுதிக, நாம் தமிழர் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அமமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் எந்த அடிப்படையில் தேர்தலில் வாக்குகளை பெற்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேமுதிகவை பொறுத்தவரையில ரெண்டாயிரத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் எட்டு புள்ளி மூன்று எட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ஏழு புள்ளி எட்டு எட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பூஜ்ஜியம் புள்ளி நாலு மூணு விழுக்காடுகளும் பெற்று ஆரம்ப கட்டத்தை விட பின்தங்கி இருக்காங்க. பட்டியலில் அடுத்ததா வரவங்க நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல சந்திச்ச முதல் தேர்தலில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஆறு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதமும் பெற்றிருக்காங்க. மக்களவை தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல நாம் தமிழர் கட்சி மூன்று புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதமா இருந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் பெற்று வாக்கு வங்கியில முன்னேறிட்டு வராங்க. மக்கள் நீதி மய்யம் முதல் தேர்தலா மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இரண்டு புள்ளி ஆறு ரெண்டு சதவீதம்னு சொற்பமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. புதுசா ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகளுக்கு மத்தியில தமிழ்நாட்டோட பிரதான கட்சிகளான அதிமுகவும் திமுகவும் என்ன சதவீதத்துல வாக்குகளை பெற்றாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளையும் அதிமுக முப்பத்து மூன்று புள்ளி இரண்டு ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாங்க. தொடர்ந்து பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் அதிமுகவை விட திமுக வெறும் மூன்றே சதவீத வாக்குகளை தான் அதிகமாக பெற்றிருந்தாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இருபத்தி ரெண்டு தொகுதியில போட்டியிட்ட திமுக இருபத்து ஆறு புள்ளி ஒன்பது மூன்று சதவீதமும், முப்பத்து நான்கு தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுக இருபது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகளையும் பெற்று வாக்கு எண்ணிக்கையில பெரிய அளவிலான வித்தியாசம் இல்லாம தான் இருக்கு. ஆக மொத்தத்துல தமிழக அரசியல்ல கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கட்டமைப்பா இருக்கு. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமா ஆறு புள்ளி ஒன்று எட்டு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. இதுல இளைஞர்கள் மட்டும், அதாவது பதினெட்டுல இருந்து இருபத்தொன்பது வயது இருக்கிற வாக்காளர்கள் மட்டும் ஒன்று புள்ளி மூன்று ஏழு கோடி பேர் இருக்காங்க. ஆக மொத்த வாக்காளர்கள்ல இருபத்தி ஒரு சதவீதம் பேரு இளம் வயதினர்களே இருக்காங்க. அதனாலதான் விஜயோட தமிழக வெற்றி கழகத்துக்கு இளைஞர்கள் ஆதரவு இருக்கிறதால இந்த இளைஞர்கள் ஓட்டு தான் விஜயோடைய கட்சி எந்த சதவீதத்துல ஓட்டு வாங்க போகுதுன்னு தீர்மானிக்கும்னு சொல்றாங்க. இதுதான் பல அரசியல் விமர்சகர்களும் தங்களுடைய கருத்தா தெரிவிக்கிறாங்க. அடுத்து யார் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு, உங்க சப்போர்ட் யாருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி புள்ளி விவரங்களோட பல விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.